கிரி மாவட்டம் வட்டாரத்தில் ஜவளகிரி ஊராட்சிக்குட்பட்ட மலை கிராமம்தான் கெப்ரே தொட்டி இப்பகுதியில் இன்று வட்டார வளமையம் மேற்பார்வையாளர் மற்றும் ஆசிரியர் பயிற்றுனர்களோடு பள்ளி செல்லா மாணவர்கள் கணக்கெடுப்பு செய்யப்பட்டது இதில் முப்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அப்பகுதியில் வசித்து வருகின்றனர் பள்ளிக்கும் ஊர் பகுதிக்கும் இரண்டு கிலோமீட்டர் தொலைவு உள்ளது அடர்ந்த காட்டுப்பகுதி மேட்டுப்பகுதி மண்பாதை வசதி தான் உள்ளது ஊர் மக்கள் அனைவரும் பாதுகாப்பின்றி இந்த காட்டு வழி பாதையில்தான் நடந்து செல்ல வேண்டும் குழந்தைகள் நடந்து செல்வது கடினம் ஏழு வயதுக்கு மேல்தான் குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கிறார்கள் என்பது பெற்றோர் தந்த தகவல் ಸತ್ಯ ಅನ್ಬುಟ್ಟು ಸ್ವಲ್ಪ ಲೇಟ್ ಮಾಡ್ತೀವಿ ಅಷ್ಟೇ. ಈಗ ನಮ್ಮಕ ವಸ್ತು ಇದೆ 나 ಅದು ಸಿಕ್ಕಿರೋದು. ಇದು ರೋಡ್ ಬಸ್ತಿಲ್ಲ ಹೋಗೋ ಬರೋ ವಸ್ತು ಇಲ್ಲ ಮಾಡೋದು ಅದರಿಂದ ಆ ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಏಜ್ ಆಗಲಿ. ನಾವು ಹಾಕೊಂಡ್ರೆ ಸೇರ್ಸ್ತ ಅಲ್ಲಿ ನೋಡ್ಕೊနေಿರೋದು ಕಲ್ಲ ನಮ್ಮ ನೋಡ್ಕೊಳ್ ನೋಡ್ಕೊಳೋರು ಯಾರು ಅವರ ಚಿಕ್ಕ ಮಕ್ಕಳ್ನ್ನ. ಅನ್ಬುಟ್ಟು ನಾವು ಅದೇ ಅದರಿಂದ ಸ್ವಲ್ಪ ಆಯ್ತಾ. ನಾವು ಒಂದು ಸ್ವಲ್ಪ ದೊಡ್ಡದರ ಬಂತ ತಗೊಂಡ ಸೇರ್ಸ್ತಾರೆ. ಒಂದು ಜನ ತಕೊಂಡು ಆಷ್ಟು ಸೇರ್ಸ್ತಾರೆ. ಇವು ಈ ವಯಸ್ಸ್ರನ್ನ ಈಗಿಂತ ಈ ವರ್ಷ ಕಳೆದ್ರೆ ಇವಾಗ ನಾನು ಸರ್ ನಾನು ಹೋಗೋಕೆ ಇದಿಲ್ಲ ಏನು ಮಾಡ್ತೀವಿ ಮಗನಾಗ ಇವು ಬಂದು ಬಟ್ಟೆ ಹಾಕೋಬೇಕಾದ್ರೆ ಏನು ಮಾಡ್ತಾ ಮಗ ನಾ ಇಪ್ಪತ್ನಾಲ್ಕು ಗಂಟೆ ಮಾತನಾಡಿದ್ದೀವಿ ಇದು ಮಾಡೋಕ್ಕ ಆಗೋದಿಲ್ಲ ಅದರಿಂದ ಸ್ವಲ್ಪ ಬುದ್ಧಿ ಬಂದರೆ ಅದ್ರ ಕೆಲಸ ಅದೇ ಮಾಡ್ಕೊಳ್ತಿದ್ದೆ ಯಾವುದೋ ಓದ್ಕೊಂಡ್ಲಿ ಅವು ದೇಸ್ತು ಒಂದು ನಾಲ್ಕು ಸರ ಕಲ್ತ್ಕೊಂಡ್ಲಿ ಅಂತ ತಗೊಂಡೋಗಿ ಸೇರ್ಸಿ ನಮ್ಮ ಕೈಲಿ ಒಂದನೇ ಕ್ಲಾಸಿಂದ ನಮ್ಮ ಕೈ ಓದಿಸೋಕ್ಕಾಗೋದಿಲ್ಲ ಯಾವ ರೋಡ್ ಓದ್ತಿಲ್ಲ ಏನು ಓದ್ತಿಲ್ಲ ನಾವು ಏನು ಮಾಡೋದು

பியூஎம்எஸ் மாறு பள்ளியில் உறவினர் வீட்டில் தங்கி இரண்டு மாணவர்களும் படித்து வருகிறார்கள் இன்னும் நான்கு மாணவர்கள் பள்ளியில் சேராமல் உள்ளனர் நன்றி